இந்த அரசியல் சில்றன்னு சொன்னாங்களே புரோக்கர் புரோக்கர்னு, அதுங்களுக்கு என்ன பொழப்புன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா உடனே உள்ள மண்டையை விட்டு கட்டையை போட்டு காசை வாங்கி கட்டிங்க போட்டு உட்காரு. இதெல்லாம் இருக்கக்கூடாது. எளிய மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்க முன்னாடி எல்லாம் குரலை ஒசத்தவே கூடாது. ஒரு அல்லக்கை ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒருத்தனுக்காக ஈடி இறங்கி வந்து வேலை பார்க்கும்னா இந்த அயோக்கியத்தனத்தை வேடிக்கை பார்க்க முடியாது. வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல், நாம் தமிழர் கும்பல், இதுங்கெல்லாம் எக்கச்சக்கமான எலிமெண்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க. குறைச்சே மதிப்பிட முடியாது. எந்த பொந்துல இருந்து எந்த பாம்பு வரும்னே கணிக்க முடியாதுங்க. அம்புட்டு பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே கிரெடிட் கொடுக்கலாங்க. அத்தனையும் சில்லற, அத்தனையும் அரசியல்ல கோமாளி, அத்தனையும் எதுக்கு லாய்க்கல. அது இதுகளை பூரா வச்சுக்கிட்டு தான் இவனுங்க ஓட்டுவானுங்க. அப்படி பலது கிடக்குங்க தமிழ்நாட்டுக்குள்ள. எங்கிட்டு காசு கிடைச்சாலும் வாங்கி வயிற்றுல போட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து அப்படின்னு பேசுற பெருங்கூட்டம் இருக்குங்க. அதுல தம்பிங்க ஆவுனா அடிப்பானுங்க. நம்ம தம்பிங்க ஆவுனா அடிப்பானுங்க, அடிச்சு ஓட விடுவானுங்க, குண்டாங்குறுக்கா அடிப்பானுங்க. அதுலயும் அவருக்கு புரோக்கர்னு பேர் வச்சிருக்காங்க இந்த பசங்க, சின்ன பசங்க. நம்ம இதுல எல்லாம் தலையிடுறது இல்லைங்க. யாருன்னா பேசினாலும் பேசிட்டு போவோம். நம்ம கண்டுக்காம நம்ம வேலையை அரசியல் வேலையை பார்த்துட்டு இருப்போம். சின்ன பசங்க வாயிலே மிதிச்சு சங்கிலே மிதிச்சு புடனிலே போட்டு அனுப்புவானுங்க. நான் வேடிக்கை பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவேன். இன்னைக்கு ஏன் பேசுறோன்றீங்களா? இந்த அரசியல் சில்றன்னு சொன்னாங்களே புரோக்கர் புரோக்கர்னு, அதுங்களுக்கு என்ன பொழப்புன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா உடனே உள்ள மண்டையை விட்டு கட்டையை போட்டு காசை வாங்கி கட்டிங்க போட்டு உட்காரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அதுங்களுக்கு தோணாது. அதுதான் பொழப்பே. அப்படி ஒரு பொழப்பொழைச்சிருக்கிற கும்பல் அதுல இன்னொரு வேலை பார்ப்பானுங்க. எங்கெல்லாம் பிரச்சனை பண்ணி காசு வாங்க முடியுமோ அங்க போய் பிரச்சனை பண்ணி காசு வாங்குவான். எங்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்க முடியும் அங்க போய் பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்குவான். எங்கெல்லாம் அந்த பிரச்சனையை திசை திருப்பி விட்டு அதுல கல்லா கட்ட முடியுமான்னு பாப்பானுங்க, அதுல காசை வாங்கிடுவானுங்க. சமீபத்துல கூட நம்ம கள்ளக்குறிச்சி பாப்பா செத்தாங்கல்ல, நம்ம மர்ம மரணம்ன்றோம், அது காதல் தோல்வின்றது இங்க இருக்கிற பல சங்கிக. அதுல ஒரு சங்கி தசை திருப்புறதுக்கு என்ன அடி வாங்குச்சு பாத்தீங்கல்ல. அவர் தாங்க, அவர் பேரை கூட ஏதோ savukku sankar savukku சங்கர்னு. சரி, எனத்தவோ வயிற்று பொழப்புக்கு அவர் பாட்டுக்கு பொழைச்சிட்டு போறான்னு நம்ம கண்டுக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மற்ற விஷயத்தெல்லாம் வேடிக்கை பார்க்கலாங்க. ஆனா ஒரு உழைக்கிற மனிதனை சாதியால ஒடுக்கி ஊருக்கு அந்தாண்ட போட்டு வச்சிருக்கிற ஒரு மனுஷனை, அவர் வச்சிருக்கிற கோமணத்தளவு நிலத்தை புடுங்க நினைக்கிறவனை, அதிகாரத்தை வச்சு எப்படி சுரண்டிடலாம் யாரு கேப்பா அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் பக்கத்துல ஒருத்தர் துணிச்சலா போய் நின்று அதிகாரத்தை எதுக்குறாங்கன்னா, அவங்கள ஒருத்தன் எதுக்குறானா அவனை எதுக்குறதா நம்ம முத வேலை. புரியுதுங்களா? ஒடுக்கப்படுகிறவனுக்கு யார் பக்கத்துல போய் நிக்கிறாங்களோ அவங்கள ஒருத்தன் ஆள் பலம் இருக்குன்னு மிரட்ட பார்த்தானா அடிச்சு ஓட விடுறதா நம்ம முத வேலை. அதுதான் இன்னைக்கு நான் பேசுறதுக்கே காரணம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பேசுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ? நேத்து காலையில நம்ம பேசின அந்த கண்ணையன் கிருஷ்ணன் என்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்திருக்கிற, தலித் சமூகத்தை சேர்ந்திருக்கிற, பட்டியலத்தை சேர்ந்திருக்கிற அந்த ஐயாவுக்கு உதவி செய்ய ரவீனா போனாங்கல்ல, லாயர் ரவீனா, வழக்கறிஞர் ரவீனா, அவங்களுக்கு போனை போட்டிருக்காரு நம்ம savukku sankar. போனை போட்டு நீங்க தப்பா இந்த இதை புரிஞ்சிருக்கீங்க, நீ இதை எப்படி புரிஞ்சுக்க வேணும் தெரியுமா அப்படின்னு டீச் பண்ணிருக்காரு, பாடம் நடத்த ட்ரை பண்ணிருக்காரு. அந்த அம்மா ஓங்கி அடிச்சு ஓட விட்டுருச்சு. அப்படித்தான் அப்ப உள்ள போய் உட்கார்ந்துட்டு அவர் உருட்டுன உருட்டு இருக்கு பாருங்க, அதுதான் கடுங்கடுப்பாயிடுச்சு. இன்னைக்கு தம்பிங்க பூரா ஆளுக்கு ரெண்டு அடியா அடிச்சு வச்சிருக்கிறானுங்க. நம்ம பங்குக்கு ஒரு அடி இருக்கணும்ல, அப்படி இல்லைன்னா வரலாறு நம்மை தவறாக பேசும் இல்லையா? அதனால நம்ம பங்கு நாலு போடு போடுவோம். எனக்கு என்னன்னாங்க, யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். இதே சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸும் உட்காந்து என்ன வேணாலும் பேசுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. ஓகே, அது அவங்க கருத்துரிமை. ஒரு நாளும் அவங்க பேசுனதுக்கு நான் பதில் பேசுனது இல்லை. தாராளமா நீங்க எடுத்து பார்க்கலாம். ஏன்னா அது அவங்க கருத்து, சொல்லிட்டு போட்டோம். நமக்கு என்ன, நம்ம சொல்ற கருத்தை ஸ்ட்ராங்கா சொல்லணும், அதுதான் என்னுடைய வேலை. நாம உண்மையின் பக்கம் நிக்கணும், நியாயத்தின் பக்கம் நிக்கணும், நீதியின் பக்கம் நிக்கணும். அதுல நான் தெளிவா இருப்பேன். போற வரவங்களை பத்தி எல்லாம் பேசிட்டே உட்காந்துருக்கின்ற அவசியம் இல்லை, நான் கடந்து போயிருவேன். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கிறோம்? இது ஓவர், டூ மச். போனை போட்டுறீங்க. நீங்க யாரு போனை போட போத, எதுக்கு அந்த லாயருக்கு போனை போட்டீங்க? எனக்கு போதும் அதுக்கு பதில் சொல்லணும். என்ன தேவை இருக்கு? யார் நீங்க? பத்திரிகைக்காரரா? இல்ல. அரசியல்வாதியா? இல்ல. சமூக செயல்பாட்டாளரா? இல்ல. அப்புறம் யாருங்க நீங்க? எதுக்குங்க உங்களுக்கு அவங்க பதில் சொல்லணும்? நீங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம போனை போட்டு கேக்குறீங்க? அப்படி எத்தனை கேஸ்ல எத்தனை மக்களை காப்பாத்தி விட்டுருக்கீங்க? எத்தனை எளிமையான மக்கள் பின்னாடி நீங்க நின்றுருக்கீங்க சொல்லுங்க? உங்களை எனக்கு தெரிஞ்சு நாலு வருஷம் தெரியுங்க. இந்த நாலு வருஷத்துல உங்களை பார்த்து நீங்க அப்படி ஒண்ணும் நின்னது இல்லைங்க. எதுக்கு போய் கேட்கணும்? சரிங்க, கேக்குறீங்க, அது என்ன தெரிஞ்சுக்கணும்னு கூட கேக்குறீங்க, கேளுங்க, அது ஒண்ணும் தப்பு இல்லை. கேட்கிறவர் தகவலை கேட்டுட்டு வச்சிடணும். நீங்க அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்க கூடாது, அது உங்க வேலை இல்ல. இவ்வளவு பதட்டப்படுறீங்கன்னா இந்த பதட்டத்துக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த பதட்டத்துக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த பதட்டங்களுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? எவ்வளவு தேறிச்சு? இப்ப நாங்க கேட்போம்ல, எவ்வளவு தேறிச்சு? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையா மிஸ்டர் சவு savukku sankar உங்களுக்கு? நான் என்ன கேக்குறேன்னா, அவங்ககிட்ட போனை போடுறீங்க, போனை போட்டு என்ன சொல்றீங்க? அவ்வளவு அதிகாரத்தோட உங்க உங்க குரலை கேளுங்க. நீங்க இதை அப்படியே நேரா பேசுனா உங்க உடல் மொழி எப்படி இருக்கும் நமக்கு கண் முன்னாடி தெரியுது. அவ்வளவு அதிகாரத்தோரணம் உங்க குரல்ல. இதெல்லாம் இருக்கக்கூடாது. எளிய மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்க முன்னாடி எல்லாம் குரலை ஒசத்தவே கூடாது. ஆமா, அந்த ரவீனா யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? அத்தனை வேலைகளை சாமானிய மக்களுக்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதுல எல்லாம் சாமானிய மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட முரண்பாடு இருக்குன்னா நீங்க கிளம்புங்க. இல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நேர்மையான வழியில தெரிஞ்சுக்கோங்க. இல்ல உங்களை யாரு கேட்க சொன்னாலும் அவங்க கிட்டே கேட்டு ஈடியில ஒரு காப்பி இருக்குன்னா அதை வாங்குங்க. இதெல்லாம் விட்டுட்டு அந்த அம்மாவை மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க சார் சாரி, இதெல்லாம் அங்க செல்லாது. ஈடி வந்து சாதி பேரை போட்டு அனுப்போம், சாமானியர்களை ஒடுக்க நினைக்கும். ஒரு அல்லக்கை ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒருத்தனுக்காக ஈடி இறங்கி வந்து வேலை பார்க்கும்னா இந்த அயோக்கியத்தனத்தை வேடிக்கை பார்க்க முடியாது. இது உங்களுக்கு சாதாரண தொழிலா இருக்கலாம் மிஸ்டர். நீங்க பாட்டுக்கு பேசிட்டு கட்ட பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போயிருவீங்க. தப்பு இல்லையா? சாமானியன் இல்லையா? நீங்க உதவி செய்யலைனாலும் ஓரம் உட்காந்து பிலிக்ஸ் கூட பேசிட்டு இருக்கலாம்ல, அதுலயும் காசு தானே கொடுக்குறாங்க. போனை போடுறாருங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டா அந்த அம்மா நடந்தது சொல்றாங்க. ஈடி இப்படி சட்ட ரீதியாகவும் நடந்து நடந்துக்கல, ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் அவங்க மர அவங்க என்ன கையாளணுமோ அந்த விதிகளின் படியும் அவங்க நடந்துக்கல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவர் பதறாருங்க, அடுத்த செகண்ட் பதறாரு. ஏன்னா அவங்க அவங்க லாங்குவேஜ் ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்க கையில கொடுத்திருக்கிற ஈடியோடைய சம்மன் இருக்கு, அந்த சம்மன் ரொம்ப தெளிவா இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லி இருக்கு, அதுல இந்தந்த பிரிவுல கேஸ்ன்னு தெளிவா இருக்கு. அப்ப அவங்க அந்த கேஸ் ரொம்ப தெளிவா பாக்குறாங்க. அதுல இவர் பதறாரு. இந்த முதல் வார்த்தை சொன்ன உடனே இடி தப்பா இருக்கு, சட்ட ரீதியாவும் நடந்துக்கல, அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் படியும் நடந்துக்கல அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே பதறிட்டு சொல்லி முடிச்சோடனே that's all fine madam. எது ஃபைனு? That's all ஃபைன்னா என்ன? அப்படி என்னங்க நல்லது நடந்து போச்சு? அதெல்லாம் ஃபைன் இருக்கட்டும் மேடம், அது இருக்கட்டும் மேடம், அது ஒரு ஓரமா இருக்கட்டும், இது உங்க கூற்று, அது ஒரு ஓரமா இருக்கட்டும், அது என்னன்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. எவ்வளவுன்னு பாருங்களே. இங்க அந்த அம்மா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இடி அமலாக்கத்துறை சட்ட ரீதியாகவும் தங்களுடைய அந்த விதிகளின் படியும் நடந்துக்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் இருக்கட்டும் அதெல்லாம் இருக்கட்டும் அதெல்லாம் இருக்கட்டும் சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? சரி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா சொல்றாங்க, ஏங்க ஒரு ஏழை விவசாயி ரெண்டு பேருங்க, அவங்களுடைய நிலத்தை எப்படியாவது அபகரிக்கணும்னு இடி நினைக்குது. No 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 no. ஏன் ஏன் அண்ணாமலை கூட இப்படி பதறல சாமி? இங்க இருக்கிற எவனும் அப்படி பதறல, நீங்க ஏன் பதறீங்க? ஈடிக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு யார் இந்த அசைன்மெண்ட் கொடுத்தது? எதுக்கு இந்த பதட்டம்? பதறாம கேளுங்க, அது அவங்க பக்கம் நியாயம், உங்க பக்கம் நியாயத்தை சொல்லுங்க. அதுல no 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 no, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளுங்க மேடம். என்ன அதிகாரத்தோட நான் ஒரு நிமிஷம் அந்த குரலை கேட்டாலே ஜல்லுன்னு கோவம் வருங்க. அது அதிகார தோரணை எல்லாம் இங்கெல்லாம் ஆகாது. சொல்லுங்க தோழர், அது மட்டும்தான் ஆகும். ஓவரா எகுறுனா நாங்க அதுக்கு தாண்டி எகுற வேண்டி வரும். அந்த குரலே தப்பான குரல், அது ஒரு திருட்டு குரலுங்க. அந்த குரலு ஒரு அதிகாரத்தின் மூலமா மிரட்ட ட்ரை பண்ணுது. உங்களை மாதிரி எத்தனை களவாணி பயல்களை பார்த்தவங்க அவங்க, ஏன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அந்த அந்த சம்மனு எந்த கேஸுக்காக அனுப்புனதுன்னு எனக்கு தெரியணும். உனக்கு ஏன் தெரியணும்? ஏன்னா போலீஸா? இல்ல உன்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது? இல்ல நீ வந்து வக்கீலா? ஈடிக்கு வக்கீலா நீ? இல்ல ஜட்ஜாப்பா? ஒரு மானும் இல்ல. உனக்கு ஏன் சொல்லணும்? உனக்கு ஏன் முத சொல்லணும் நான் கேட்கிறேன். உனக்கு ஏன் சொல்லணும்? எனக்கு சம்மன்ல எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். எதுக்கு தெரியணும் உனக்கு? அதுக்கப்புறம் சொல்றாரு, அதெல்லாம் ஓகேங்க, உங்களை உள்ள விடல, லாயர் உள்ள வரக்கூடாதுன்னாங்க, அங்க நடந்த எல்லாமே ஓகே, அதிகாரமா இருந்தாங்க, எல்லாம் ஓகே. எப்படிங்க சம்மன்ல ரைட்டிங்ல எழுதி கொடுப்பாங்க? அதெல்லாம் போய் ஈடிக்கிட்ட கேளு.
எதுக்கு இவங்ககிட்ட கேக்குறீங்க? I differ with you, இருந்துட்டு போ. நீ ஏன் கூடயே வரணும் அல்லது என்ன மாதிரியே யோசிக்கணும்னு நாங்க சொல்லலையே. எங்களை மாதிரி நீங்க எப்படி யோசிக்க முடியும்? அது வராதுங்க. I differ with you, இருந்துட்டு போ. அதுக்கப்புறம் வந்தாரு பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. நானே இப்போ ஒரு காமன் பப்ளிக், நான் ஒரு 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 அதிகாரியா இருக்கேன். நான் என்ன பண்றேன், இன்னொருத்தர் பேர்ல ஒரு சொத்தை வாங்குறேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் இவர் சாரி நில்லுங்க அப்படின்னு அந்த அம்மா நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு தெளிவா சொல்றாங்க, மணி லாண்டரிங் ஆக்டில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல அவங்க தெளிவா எழுதி தான் எனக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க அவருக்கு. அதை வச்சுதான் நாங்க பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் பார்த்தோம். அதனால தெளிவா இருக்கிறாங்க, மணி லாண்டரிங்ல அந்த ஆக்டில் இந்தந்த பிரிவின் கீழே தான் விசாரிக்க போறோம்னு தெளிவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர், மேடம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் மேடம் அப்படின்னு திரும்ப ஆரம்பிக்கிறார். முதல் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன்னு ஆரம்பிச்சோடனே அவங்க நிறுத்திட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, இப்ப தாமோ அன்பரசன் இருக்காரு, அவரு இங்க காஞ்சிபுரத்துல ஒருத்தர் ஒரு ஒரு தொழிலாளி, ஒரு உழைக்கிறவர், ஒரு விவசாயி பேர்ல ரெண்டு பேர் மேல சொத்து வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. டப்புன்னு அந்த அம்மா அது தேவையில்லாத விஷயம், இந்த விஷயத்த பேசுங்கன்ட்டாங்க. ஏன் மிஸ்டர் savukku sankar, ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கிறேன். சேலத்துல இருக்கிறவங்களை தேடி போய் அமைச்சர் தாமோ அன்பரசன் போய் சொத்தை வாங்கி கொடுக்குறாரு. வரே வா, என்ன கற்பனைங்க. அப்புறம் இன்னொன்னையும் சொல்றீங்க, அந்த அம்மா திரும்ப திரும்ப அப்படி எந்த சொத்தும் அவர் பேர்ல இல்லைங்க, இந்த ஆறரை ஏக்கரை தவிரன்றாங்க. இன்னைக்கு சொத்து பதியணும்னா ஆதார் கார்டு வேணும், ஏதாவது ஒரிஜினல் ஐடி கார்டு கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, போட்டோ எடுக்கிறாங்க, கேமரா வச்சு அவங்களே உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. முன்னாடி தான் நம்ம போட்டோவை கொடுத்துடலாம், அவங்க ஒட்டுவாங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை. ஆனா இப்ப அப்படி இல்லை, அவங்களே உட்கார வச்சு போட்டோ எடுப்பாங்க. நீங்க இவங்க பேர்ல வேற ஏதாவது சொத்து இருக்கான்னு கேட்டு அதுக்கு வேணா காசை கீசை கட்டி அப்படி பத்திரம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு போய் உட்காந்து பொது வெளியில பேசுங்க. இன்னைக்கெல்லாம் ஓவரா இது பண்ணக்கூடாது, எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவங்க பேர்ல யாராவது சொத்து வாங்கியிருந்தா, அவங்க பேர்ல யாராவது வாங்கியிருந்தா, இந்த திசை திருப்புற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, தாமோ அன்பரசனை இங்க இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? உனக்கு யார் இந்த அஜெண்டா கொடுத்தது? திமுக பேரை இழுத்து நீ பேசுன்னு சொல்ற அயோக்கியத்தனத்தை யாரு செய்ய சொன்னது? நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நான் இருக்கேன் மேடம், நான் வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்கேன், நான் வந்து ஃபெலிக்ஸ் பேர்ல வந்து ஒரு பினாமியா வச்சு ஒரு பத்து ஏக்கர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லு. நாங்க கேட்கறதுக்கு நல்லா இருக்கு சாமி, அதுதான் உண்மைட்டு போறோம். நீ எதுக்கு தலையை சுத்தி நாக்க தொட்டுக்கிட்டு இருக்கியே? அது சரியா இல்லையே? அது தப்பு மிஸ்டர் சவுக்கு, தப்பு. உங்க டார்கெட் திமுகவா இருக்கலாம், இருந்துட்டு போட்டா அது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா எந்த கேஸ்னாலும் நாங்க டார்கெட் அங்க வந்து கொண்டு வந்து கொடுப்போம்னா, சோத்துக்காக இப்படியா மிஸ்டர்? ஆ, சோத்துக்கு இப்படியா? உடனே கதறாருங்க. You don't understand madam, please listen to me madam. எதுக்குங்க நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஓ வியூவை? எதுக்குங்க நாங்க உங்ககிட்ட உட்காந்து பேசணும் கேட்கணும்? இது முதல்ல தப்புங்க. முதல்ல ஒரு கேஸ ஒரு லாயர் எடுக்கிறாங்கன்னா அவங்களோட நான் முரண்படுறேன்னா அவங்களுக்கு போனை போடுறதே தப்பு. எனக்கு லட்சம் முரண்பாடு இருக்கு சீமானோட. நான் சீமானுக்கு போனை போட்டு நீங்க எப்படி பேசலாம்னு கேட்டதில்லை. எந்த சீமான் தம்பிகளுக்கும் போனை போட்டு பேசினது இல்லை. எந்த பிஜேபி காரங்களோடும் பேசினது இல்லை. ஏன்னா பிஜேபியில் இருக்க தலைவர்கள் நம்பர்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாரும் என் கூட உட்காந்து தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசினவங்க தான். அவங்க என்னெல்லாம் எனக்கு தெரியும். என்னை நேரில் சந்திக்கும் போது நல்லா பேசுவாங்க, நல்லா தான் பேசுவாங்க, மரியாதையா பேசுவாங்க. அதனால அவங்க பேசுனதுக்கு உடனே தூக்கிட்டு போய் தமிழிசை அக்காவுக்கு கால் பண்றது, அல்லது பொன்னாருக்கு கால் பண்றது, அல்லது சேகரண்ணனுக்கு கால் பண்றது, இவங்களுக்கா எதுக்கு? அது அவசியம் இல்லை. அது நாகரிகமும் கிடையாது, அது நம்ம வேலையும் கிடையாது. சொல்றத துணிச்சலா சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றதுதான் சரியான அரசியல் பார்வை. நீங்க இங்கே உட்காந்துட்டு இவங்களுக்கு யார் டீச் பண்றதுக்கு? அந்த வேலை நீங்க செய்ய வேண்டியதில்லை, அது உங்க வேலை கிடையாது. உங்க சோழியை பார்த்துட்டு போகணும். அதனால மிஸ்டர் savukku sankar, நான் ரொம்ப தெளிவாவே சொல்றேன், யார் பொழப்பிலையும் கை வைங்க, பஞ்சாயத்து பண்ணுங்க, அதை கல்லா கட்டுங்க, அது உங்க விருப்பம், உங்க லைஃப் ஸ்டைல், அதுல நான் ஒண்ணுமே சொல்ல. ஆனா சாமானிய ஒருவன் ஒரு அதிகாரத்தால சுரண்டப்படுகிற போது இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை பண்றது அப்படின்றது காலம் மன்னிக்காது மிஸ்டர், காலம் மன்னிக்காது. யாரை பத்தி யார் வேணாலும் எவ்வளவு கேவலமா பேசிட்டு போட்டுங்க, நேர்மை பக்கத்துல நிக்கணும்ல, நிப்பேன்.